Welcome to Thejus Viji YouTube channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட வீட்டில் மகிழ்ச்சி நிலைச்சு இருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம எல்லாரோட ஆசையும். அப்படிப்பட்ட மகிழ்ச்சி நிலைச்சு இருக்க நம்ம வீட்டில் பாவிக்கக்கூடிய ஏர் கூலரை எந்த திசையில் வைக்கிறது அப்படிங்கிறத பற்றி வாஸ்து சாஸ்திரம் என்ன சொல்லுதுங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். கோடை காலத்தில் பலர் ஏர் கூலரை பயன்படுத்துகிறாங்க. ஆனால் அதை சரியான திசையில் வைக்கலை அப்படின்னா வாஸ்து குறைபாடுகள் ஏற்படும். வாஸ்துப்படி ஏர் கூலரை எந்த திசையில் வைக்கணும், அப்படி வைக்கிறதுனால நம்மளுக்கு என்ன பயனெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுருக்கணும் இல்லையா? அந்த மாதிரி தாங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளுக்கும் வாஸ்துவோட ஆழமான தொடர்பு இருக்குன்னு சொல்லப்படுது. வீட்டில் இருக்கிற பொருட்களை வாஸ்து விதிப்படி வச்சுருந்தீங்க அப்படின்னா வீட்டில் மகிழ்ச்சியும் செழிப்பும் நிலவும். அந்த வகையில் வாஸ்து சாஸ்திரத்தின்படி நம்மளோட வீட்டில் வெள்ளை நிற ஏர் கூலரை நிறுவலாம். ஏன் அப்படின்னா இது மங்களகரமானதாக கருதப்படுது. இது தவிர சில்வர் அல்லது கிரீம் நிற கூலரை கூட நம்ம வீட்டில் வைக்கலாம். குறிப்பாக வீட்டில் அடர் நீலம், சாம்பல் நிறம் அல்லது சிவப்பு நிற குளிரூட்டியை வைக்கவே கூடாது. வாஸ்து சாஸ்திரத்தில் இது குறிப்பிட்டு சொல்லப்பட்டு இருக்கு. இதுக்கு காரணம் என்னன்னா, இதனால வீட்டில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படுமாம். நீங்கள் உங்களோட வீட்டில் ஒரு ஏர் கூலரை நிறுவனம் அப்படின்னு விரும்புனீங்கன்னா அதை தென்கிழக்கு திசையில் வைக்க வேண்டாம். அது வீட்டு சூழலில் மாசுபாட்டை அதிகரிக்கும். ஒருவேளை அந்த பக்கம் வச்சிங்க அப்படின்னா ஏர் கூலரோட லைட்டை இளஞ்சிவப்பு வண்ணம் பூசுங்க. அப்படி இல்லைன்னா இளஞ்சிவப்பு துணியால் மூடி விடுங்க. இந்த வாஸ்து சாஸ்திரத்தின்படி குளிராக வைத்திருக்க சரியான திசை என்ன அப்படின்னா அது வடகிழக்கு ஆகும். இந்த திசையில் கூலரை வைக்கிறதுனால குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் வரும். வடமேற்கு திசையில் வைக்கலாம், அது மகிழ்ச்சியையும் செழிப்பையும் கொண்டு வரும். அதே போல தாங்க வீட்டில் திறந்த இடத்துல கூலரை வைக்கிறது நல்லதில்லை. கூலரை அடிக்கடி இடம் மாற்றாமல் ஒரே இடத்துல நகராமல் வைக்கிறது சிறப்பு. இந்த அடிப்படையில் தான் நம்ம வீட்டில் ஏர் கூலரை நம்ம பயன்படுத்தணும். இந்த முறைப்படி வைக்கிறதுனால வரக்கூடிய வாஸ்து தோஷங்களும் நீங்கும். இன்றைய பதிவு உங்கள் எல்லாருக்குமே நல்ல பலனை தந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நீங்கள் பார்த்து பயன்பெற்றது மட்டும் இல்லாமல் உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கும் என்னோட பதிவை பகிர்ந்துக்கிறங்க. அதே போல் இது மாதிரி நல்ல தகவல்களை நீங்கள் மேலும் மேலும் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கிறங்க. மேலும் ஒரு அருமையான தகவலோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Until then, Thejus Viji.